அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 43வது அதிகாரம் 25வது வசனம். நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, திரும்ப ஆண்டவர் உங்கள் நிலையிலே உங்களை எடுத்து நிறுத்துவார். உங்கள் மீறுதல்களை மன்னித்து உங்கள் பாவங்களை அவர் நினையாமலும் இருப்பார். கடந்த நாட்களிலே ஆண்டவரை விட்டு விலகி ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஒரு சில காரியங்கள் நீங்கள் செய்து ஆண்டவருக்கு கோபம் மூட்டுகிற வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீர்கள். ஆனாலும் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பை கொடுப்பார். நீங்கள் ஜெபம் பண்ணினதினால் அல்ல, நீங்கள் அவருக்கு காணிக்கை கொடுத்ததினால் அல்ல, நீங்கள் ஆலயத்துக்கு சென்றதினால் அல்ல, நீங்கள் ஊழியம் செய்ததினால் அல்ல, அவர் நிமித்தமாக. இது எல்லாவற்றையும் நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு இந்த மாதத்திலே திரும்ப ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களை திரும்ப உங்களுடைய ஸ்தானத்திலே எடுத்து நிறுத்துவார். கிரிக்கெட் வீரர்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர்கள் நன்றாக ஆடிக்கொண்டிருந்தவர்கள் திடீரென்று ஆடாமல் போகும்போது, திடீரென்று ரன் ஏதும் அடிக்காத போது, திடீரென்று அவர்கள் ஃபார்ம் அவுட் ஆகிய நிலைமையில் இருந்தாலும் அணி நிர்வாகம் அவர்களுக்கு திரும்ப திரும்ப வாய்ப்புகளை கொடுத்து அவர்கள் திரும்ப அந்த ஃபார்முக்கு வருகிற வரைக்கும் அவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறது. குறிப்பாக ஒரு சிலருக்கு நாம் பார்க்க முடியும், அந்த வாய்ப்பை திரும்ப திரும்ப கொடுத்து அவர்களை திரும்ப எடுத்து நிறுத்துகிறது. அப்படித்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் மீது மனம் இறங்குவார். நீங்கள் ஃபார்ம் அவுட் ஆன நிலைமையில் இருக்கிற வீரர்களைப் போல நீங்கள் இருந்தாலும் ஆண்டவர் திரும்ப உங்கள் ஸ்தானத்தில் எடுத்து நிறுத்தி திரும்ப ஆண்டவருக்கென்று பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாக கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின என்கிற வார்த்தையின்படி கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார் இந்த மாதத்தில். ஒருவேளை ஆண்டவரை விட்டு வெகு தூரம் நீங்கள் போயிருந்தால், எப்படி சாலையிலே கார் வெகு தூரம் சென்று விட்ட பின்பு அது you turn போட்டுக்கொண்டு திரும்ப அந்த இடத்திற்கு வந்து விடுகிறதோ, அப்படி நீங்கள் இன்றைக்கு ஆண்டவருக்கென்று ஒரு you turn போட்டுக்கொண்டு உங்களுடைய பாதையில் நீங்கள் வந்து சேரும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். உங்களுடைய ஜெபத்தினால் அல்ல, அவருடைய கிருபையினால் ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்கள் மீறுதல்களை, அக்கிரமங்களை எல்லாவற்றையும் குலைத்து போட்டு உங்கள் பாவங்களை இனி அவர் நினையாமல் இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலே அப்படி நடத்துவாராக. ஆமேன்.